விசாக நட்சத்திரம்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது யாருங்க? அவதரிச்சவர் சுப்பிரமணியர். ஸோ முருகரை அதிதேவதையாக கொண்ட நட்சத்திரம் விசாகம். சரி, இந்த விசாகத்துக்கு அதிபதி யார் தெரியுங்களா? குரு பகவான் தான் விசாக நட்சத்திரத்துடைய அதிபதி. சரி, இப்போ இந்த விசாகத்துடைய கேரக்டர்ஸ் பார்க்கலாம். அதாவது விசாகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கதைகள் இருக்குது. அதாவது வந்து ஒரு அரசன் வந்து விசாக நட்சத்திர பெண்ணை கட்டிக்கிட்டதாகவும், ஒரு மாதம் கழித்து அப்பா போய் பார்க்க போகும்போது அரசாங்கமே இல்லாமல் ஒரு குடிசையில் வாழ்ந்ததாகவும் இந்த விசாகத்துக்கு ஒரு கதை இருக்குது. அதே போல் விசாக நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதையல்கள் அதிகமாக கிடைக்கும். விசாக நட்சத்திரம் வந்து நல்ல ஒரு யோகமான நட்சத்திரம் அப்படின்னும் இருக்குது. அதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. நிறைய பேர் சொல்லி கேட்பீங்க, கேட்ட நட்சத்திரம் கொழுந்தனுக்கு ஆகாது, மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது. இதெல்லாம் வந்து நட்சத்திரத்துக்கு கிடையாது. ஜாதகத்தில் அந்த பிளானட்ல அந்த நட்சத்திரத்தில் எந்த பிளானட் நிற்குது அதுக்கு தான் அதோட பலன்கள். பொதுவான குணாதிசயங்கள். விசாகம் 1ஆம் பாதத்தில் ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்ற போது பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து அதிகமான தெய்வ பக்தி கொண்டவர்கள். விசாகம் 1ஆம் பாதம் முருகர் வழிபாடை அதிகமாக கொண்டவங்க. அதாவது இயற்கையாகவே முருகர் மீது அதிக பக்தி கொண்ட நட்சத்திரம் அப்படின்னா விசாகம். அதாவது இறைவன் வந்து ஒரு அவதாரம் நிகழ்த்துறாங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு நட்சத்திரத்தை தேர்வு எடுக்கிறாங்கன்னா அந்த நட்சத்திரம் வந்து எவ்வளோ புண்ணியத்தை செஞ்சதுன்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ விசாக நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கும்போது 4 பாதங்கள். இந்த 4 பாதத்துல முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு தெய்வ பக்தி, தெய்வ அனுகூலம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கரெக்டாக முறையாக பூஜை பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே நேரத்தில் அந்த பூஜைகள்லேயும் சரி, இல்லை அவங்களுடைய வாழ்க்கை முறையிலையும் சரி ஏதாவது தவறுகள் இருந்துச்சுன்னா வயது அதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அந்த இடத்துல ஸ்பாட்ல பேசக்கூடியது தான் விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த விசாகம் 1ன்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல அறிவு, நல்ல பதவி உண்டான நட்சத்திரம். விசாகம் 2ஆம் பாதம் பிறக்கும் போதே தனயோகத்தோடு பிறந்த நட்சத்திரம் அப்படின்னா விசாக நட்சத்திரம் 2ஆம் பாதம். ஏன்னா குரு பகவான் சுக்கிரனுடைய நவாம்சமான புஷ்கர்ண நவாம்சத்துல சந்திரனோட இணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு காட்சி.